ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் ஆறு. தென்திருக்காவிரிக்கரை அம்மா மண்டபம். தென்திருக்காவிரி மணற்பரப்பில் திருக்கோட்டியூர் நம்பிகளை எம்பெருமானார் சேவித்த இடம். ஆதிமூலமே என்று கதறிய முதலைவாய்ப்பட்ட கஜேந்திரனுக்கு அருள் பாலிக்க சித்ரா பௌர்ணமி அன்று சமர பூபாலராயன் என்னும் தோளுக்கினியானில் கஜேந்திர மோக்ஷம் என்னும் திருவூறல் உற்சவத்திற்கும் காவிரி தாயாருக்கு மாலை சாற்றி அருள் பாலிக்க ஆடி மாதம் ஆடிப்பெருக்கு உற்சவத்திற்கும் ஆரம்கொள் பார்க்கடல் விட்டு அயனூரேறி அயோத்தி நகர் இழிந்து பொன்னியாற்றிற் சேர்ந்த சீரங்க மணவாளர் நம்பெருமாள் எழுந்தருளும் பேறு பெற்றது தென்திருக்காவிரி. இந்த தென்திருக்காவிரியின் வடகரையில் ஐப்பசி மாதம் காவிரிவாய் பாம்பனை மேல் கருமுகில் போல் கண் வளரும் கருணை வள்ளல் பூவிரியும் துழாய் அரங்கராம் திருவரங்கேசனுக்கு ராணி மங்கம்மாளின் பேரனாகிய விஜயரங்க சொக்கநாதர் சமர்ப்பித்த பொற்குடத்தில் யானையின் மீது தீர்த்தம் எடுத்து வரப்படும் இடமான தஞ்சை மன்னன் அச்சுத தேவராயனின் மனைவி திருமலாதேவி எனும் திருமலா அம்மாவால் கட்டப்பட்ட அம்மா மண்டபம்.
రంగ రంగ రంగపతి రంగநாథ.
திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி பெருமாளின் திரு அவதாரமான தென்னரங்கன் செல்வம் முற்றும் திருத்தி வைத்த ராமானுசரை நஞ்சிட்டு கொள்ள சிலர் முயன்றனர். அதனால் மனம் வெறுத்த உடையவர் ஏதும் உண்ணாமல் இருந்து வந்தார். ஸ்ரீ ஆளவந்தாரின் அந்தரங்க சீடர்களில் ஒருவரும் ஸ்ரீ உடையவர் பதினெட்டு முறை திருவரங்கத்திலிருந்து திருக்கோட்டியூருக்கு எழுந்தருளி கடைசி முறையில் அந்த விசேஷங்களையெல்லாம் சொன்ன திருக்கோட்டியூர் நம்பிகள் இதனை அறிந்து பதறிப்போய் விரைவாக திருக்கோட்டியூரிலிருந்து தமது சீடர் எம்பெருமானாரை காண புறப்பட்டு வந்தார். வருகின்ற அவரை தண்டன் சமர்ப்பிக்கும் பொருட்டு உடையவரும் கடுங்கோடையில் உச்சி பொழுதில் வெந்தனலாய் தகித்த தென்திருக்காவிரி மணற்பரப்பில் நம்பிகளின் திருவடிகளில் விழுந்து சேவித்த இடமாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபாவில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிஹே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் मध्ये விஸ்வாவசூநாம சம்வத்சரே தக்ஷிணாயனே சுக்லபக்ஷே வர்ஷ ऋतौ சிம்மமாசே அதித்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பௌமவாசரயுக்தாயாம் ஹஸ்தாநக்ஷத்ரயுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீபகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.